முதலாவது சாவகச்சேரி நகரசபையை வென்றுக்கிறீங்க, அதுக்கு உங்களுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி எப்போ ஆட்சி அமைக்க போகிறீங்க?
ஜூன் மாதம் இரண்டாம் தேதி தான் சபைகள் அனைத்துக்குமான தொடக்க கூட்டம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அன்றைய தினம்தான் ஆட்சி அமைப்பதற்கான தினமாகவும் இருக்கும்.
இது கூட்டணி ஆட்சியா?
ஓ நாங்கள் இதுவரையில் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஏற்கனவே பங்காளி கட்சிகளாக இருந்த கட்சிகளோடு பேசியிருக்கின்றோம். இன்றைய தினமும் கட்சி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருந்தது. அதன் படியாக ஒரு இணக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிய கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த முறை ஆட்சி அமைக்க இருக்கின்றோம்.
இன்னொன்று என்னென்னு சொன்னால் மே பதினெட்டு உங்களோட கருத்து என்ன?
மே பதினெட்டு எந்த ஒரு தமிழனும் மறக்க முடியாத ஒரு நினைவேந்தல் நிகழ்வு. இந்த கொடுமை நடக்கின்ற பொழுது நாங்களெல்லாம் இந்த நாட்டில் தான் இருந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்தில், மே மாதம் என்று சொல்ல முடியாது, ஜனவரி மாதத்தில இருந்தே கிளிநொச்சி நகர் வீழ்ந்ததற்கு பின்னர் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என்று நாங்கள் பதட்டத்தோடு இருந்த நாட்கள். அதற்கு பிறகு கொடூரங்கள் ஒவ்வொன்றாக அரங்கேறி அரச சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள், வெளிநாட்டு நிறுவன பிரதிநிதிகள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு ஒரு தனிமைப்படுத்தப்பட்டு சாட்சியங்கள் மறைக்கப்பட்ட சாட்சியமற்ற ஒரு கொடூரம் அந்த யுத்தத்தில் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர்கள், குழந்தைகள், பெண்கள், வயோதிபர்கள், நோயாளிகள், எந்த பாரபட்சமும் இன்றி அநியாயமாக ஒரு போர் ஏவி விடப்பட்டிருந்தது. அப்படியாக அந்த போரின் இறுதியில் மக்களுக்கு உணவே, உண்பதற்கு உணவே இல்லாத ஒரு நிலையில் இந்த கஞ்சி தான் அவர்களுக்கு ஒரு நேர உணவாக வழங்கப்பட்டு இருந்த ஒரு கொடுமையான வரலாறை நாங்கள் வருடந்தோறும் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது போல உலக வரலாற்றிலும் இப்படியாக நிகழ்வுகள் நடந்த போது அவர்களும் அதே மாதிரி கஞ்சிக்கு ஒத்த உணவுகளை வழங்கி இன்றைக்கும் அதனை நினைவு கூறுகிறார்கள். நாங்களும் இது ஒரு வரலாற்று கடத்தியாக எங்களுடைய சந்ததிகளுக்கூடு எங்களுடைய இனத்துக்கு இழைக்கப்பட்ட இந்த கொடுமையை நினைவு கூர்ந்து வருகின்றோம். நிச்சயமாக இது என்றோ ஒரு நாள் இந்த இனத்திற்கு விடியலை தேடி தரும் என்ற ஒரு நம்பிக்கையில் இன்று வரைக்கும் நாங்கள் தளராமல் அதனை முன்னெடுக்கின்றோம்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்வரும் வடக்கு மாகாண தேர்தலில் இப்போ உங்களுக்கு தெரியும் உள்ளூராட்சி தேர்தலில் அமோக வெற்றி அடைஞ்சிக்கிறீங்க. வடக்கு மாகாண தேர்தல் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக வடக்கு மாகாண தேர்தல் அல்ல, கிழக்கு மாகாண தேர்தலில் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமோக வெற்றி அடையும். இடையில் ஒரு ஒரு விதமான மாற்றம் என்ற போர்வையில் சில போலியான பிரசாரங்கள் செய்யப்பட்ட போது மக்கள் தடுமாறி இருந்தார்கள். ஆனால் மக்கள் இப்பொழுது தெளிவு பெற்று விட்டார்கள். நிச்சயமாக தெற்கிலிருந்து வருபவர்கள் எவருமே எங்களுக்கானவர்கள் அல்ல. அவர்கள் தங்களுடைய பெரும்பான்மைவாத சிங்கள பௌத்த மேலாதிக்கவாத சிந்தனையோடு தான் எங்களை அணுகுவார்கள் என்பது இந்த கடந்த ஆறு மாதங்களுக்குள்ளாகவே எங்களுடைய மக்களுக்கு புரிந்துவிட்டது. மக்கள் மனம் திரும்பி விட்டார்கள். நிச்சயமாக வடக்கு கிழக்கு ரெண்டிலும் மாகாண சபைகளை நாங்களே வெல்லுவோம்.
நீண்ட நாளைக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெற்றி ஒன்று சமைச்சிக்கிறீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலில். அது உங்களுக்கு முதலாவது வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த இந்த வெற்றியை எவ்வாறு நீங்கள் கொண்டாட உங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்றீங்க? முதலாவது
இது வந்து ஒரு எங்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஒரு ஒரு தற்காலிக பின்னடைவு சீர் செய்யப்பட்டிருக்கு. இந்த மக்கள் தான் சீர் செய்திருக்கிறார்கள். மீள எங்களை எல்லா இடமும் போதிய அளவு ஆசனங்களை, போதிய அளவு சபைகள் என்ற நிர்வாகத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தேர்தலில் வாக்களித்த எங்களை மீள எழுச்சி பெற செய்திருக்கிறார்கள். ஆகவே மக்களுக்கும் அந்த உழைப்புக்கு அதுக்காக உழைத்த எங்களுடைய தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மே பதினெட்டு, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இன்றைக்கு மே பதினெட்டுன்ற ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு இதில் நடக்கும். அதாவது எங்களுடைய மக்கள் இந்த இலங்கை அரசாங்கம் எந்த அளவுக்கு எங்களோட உணவு பற்றாக்குறைகளை தடை ஏற்படுத்தி பட்டினி போட்டதோ, அதே நேரம் குண்டுகளை வீசுகிறதோ, அதை இந்த உலகத்துக்கு மீள மீள நினைவுபடுத்துகிறதும் நாங்கள் பட்ட துன்பங்களை உலகத்துக்கு சொல்வதற்கான ஒரு நிகழ்வு இது. ஆகவே அது ஒரு மிக முக்கியமான வரலாற்று பதிவு. இன்றைக்கு கனடாவிலே மே பதினெட்டு நினைவு தூவியில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே அது உலகளாவிய பரவ துவங்கி இருக்குது. இன்னும் இப்போ நான் நினைக்கிறேன் கிட்டடியில் லண்டன் மாநகர்லேயும் இது அந்த மாதிரியான பரவல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக இதில் தமிழரசு கட்சி ஊக்கமாக அந்த இந்த பங்களிப்பு செய்து கொண்டே வரும்.
இந்த உள்ளூராட்சி வெற்றி உங்களுக்கு வடக்குமான தேர்தலில் எதிரொலிக்கும்?
இது வடக்கு மாகாண மாகாண சபை தேர்தலை பற்றி நான் இப்போ கதைக்க விரும்பவில்லை. இல்லை, அது அது வரட்டும்.
இல்லை, அடுத்த தேர்தல் அதுதான்.
அது
இப்போ வந்து இதுவரைக்கும் எதிர்பார்க்காத மாபெரும் வெற்றி அடைஞ்சிக்கிறீங்க உள்ளூராட்சி சபை தேர்தல், எதிர்பார்த்த வெற்றி தான்.
நாங்கள் எதிர்பார்த்த வெற்றி தான்,
ஆனால் வடக்குமான தேர்தலில் இந்த வெற்றி கிடைக்குமா?
இது கூட கிடைக்கும்.
கூட கிடைக்கும் கட்டாயமாக.
ஓ கூட கிடைக்கும்.
உங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார்? தமிழ் தேசிய கூட்டணி
அது சொல்லல, அது அது இப்போவே நாங்கள் இதில் தீர்மானிக்கல தானே.
என்ன தீர்மானிக்கிறது?
அது அதை தீர்மானிப்போம், அந்த நேரத்தில் தீர்மானிப்போம். இப்போ என்ன அவசரப்பட்டு அதை பற்றி கதைச்சு குழப்பங்களை ஏற்படுத்தி இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒப்பீனியன் பேல் வச்சு அதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு ஒப்பீனியன் நாங்களும் ஒரு ஒருவரை தீர்மானிப்போம், அவரை சொல்லுவோம். ஓகே.
உங்கள்கிட்ட திருப்பி அதே கேள்வி, மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிக்கிறீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலில், அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
மா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பின்னடைவு போல தென்பட்டது. ஏனென்றால் விசேஷமாக யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு எங்களை விட கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக கிடைச்சது. அவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதமான வாக்கு தான் கிடைச்சது. ஆனால் அந்த தேர்தல் முறையில் ஐம்பது சதவீதமான ஆசனங்களை பெற்றுக்கொண்டு விட்டார்கள். அது ஒரு பிழையான ஒரு படத்தையும் காட்டியிருந்தது. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் அந்த தேர்தலில் என்ன காரணத்துக்காக வாக்களித்தார்களோ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னமும் தமிழ் தேசிய கட்சிகளோடு தான் இருக்கிறார்கள் என்பதை நிலைநிறுத்த வேணும் என்று கேட்டிருந்த நாங்கள். அதை மக்கள் செய்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதிலேயும் பிரதானமாக மிக பிரதானமாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு மாற்றம் வேணும் என்று சொல்லி ஒரு புரட்சி மாதிரி தென்பட்ட விஷயத்தில் கூட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இல்லை, பழம்பெரும் கட்சி தமிழரசு கட்சியில் தான் எங்களுக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்குதுன்றதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அது எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பெரிய வெற்றியாகத்தான் இருக்கிறது.
தாய் வீட்டிலேருந்து போனவங்கெல்லாம் திருப்பி தாய் வீட்டுக்கே வராங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
வரவேணும், கட்டாயம் வர வேணும். வீட்டுக்கு திரும்பி வரதானே வேணும். அதான் எங்களோட சின்னமும் வீடாக இருக்குது. வீட்டுக்கு அவர்கள் திரும்பி வர வேணும், வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சித்தார்த்தன் அவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு ப்ரெஸ் மீட்டில், அதாவது ஊடக சந்திப்பில் ஒன்றில், புது கட்சி எல்லா தமிழ் அரசியல் கட்சியெல்லாம் சேர்ந்து ஒரு புதிய கட்சி ஒன்று ஆரம்பிப்போம் என்று வடக்கு மாகாண தேர்தல், அது சம்பந்தம் உங்களோட கருத்து என்ன? நீங்களும் அதில் கலந்து கொண்டதாக வந்த செய்தி.
இல்லை, அவர்கள் நான் கலந்து கொண்ட கூட்டத்தில் அவர்கள் சொன்ன கருத்து வந்து, நாங்கள் பழையபடி உங்களோடு சேர்ந்து தான் பயணிக்க விரும்புகிறோம். பழையபடி என்று சொன்னால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக, இன்றைக்கும் சந்திப்பிலையும் அப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் பயணிக்க விரும்புகிறோம் என்று நான் அவர்களுக்கு சொன்னது. அப்படித்தான் போக வேணும். ஒரு தரம் ஒரு தரையும் வெளியில் போக சொல்லி சொல்ல இல்லை. ஒரு தேர்தல் யுக்தியாக நாங்கள் சொன்ன யோசனையை தவறாக புரிஞ்சு கொண்டதால் வந்த வினை இது. பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றா தான் நின்றுருக்க வேணும். உள்ளூராட்சி தேர்தலில் தனிச்சு தனிச்சு போட்டிடுறதால கூட ஆசனங்கள் வரும். அப்போ இது இந்த உண்மை இப்போ எல்லாருக்கும் புலப்பட்டிருக்குது. அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியோடு சேர்ந்து பழையபடி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்க வேணும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அந்த எண்ணத்துக்கு நாங்கள் மாறானவர்கள் இல்லை. அப்படிதான் நாங்களும் செல்றது நல்லதுன்னு நினைக்கிறோம்.
மே பதினெட்டு உங்களுடைய கருத்து என்ன?
மே பதினெட்டு வந்து எங்களுடைய மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட மிக பெரிய கொடூரம். அந்த கொடூரத்தை நினைவு பண் நினைவு கூறுவதற்காக செய்ய அடையாளமாக நாங்கள் இந்த கஞ்சி பரிமாற்றல் செய்கிறோம். எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னர் இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து வந்ததை நினைவு கூறுறதுக்காக பஸ்கா பண்டிகைன்னு இன்றைக்கும் இன்றைக்கும் அப்பம் புளிக்க முதல்ல புளிப்பில்லாத அப்பம் என்று சொல்லி அந்த அவசர அவசரமாக ரொட்டியை செய்து ஓடினது ஞாபகப்படுத்துறதுக்காக அவர்கள் அதை இன்றைக்கும் அந்த நாளில் நினைவு கூறுறார்கள். அதை போல எங்கட மக்கள் கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் கஞ்சி மட்டும் காய்ச்சி குடித்த அந்த அந்த அவலத்தை நாங்கள் அதே அடையாளத்தை செய்கிறதன் மூலமாக நினைவு கூறுகிறோம். அதை ஒரு வருஷமும் செய்கிறோம், இந்த வருஷமும் நாங்கள் அதை செய்கிறோம்.
கடந்த காலம் உங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு உங்களோட கருத்து என்ன? ஏன்னா அதுக்கு பிறகு வந்து இப்போ மாபெரும் வெற்றி அடைஞ்சுக்கிறீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலில். உங்களோட விமர்சனங்கள், அதாவது மக்களுடைய விமர்சனத்துக்கு உங்களோட கருத்து என்ன?
இப்போ பொதுவாக இனப்படுகொலை நடக்க இல்லை என்று சொன்னார் என்று ஒரு விமர்சனம் இருக்குது. அதை சொல்கிறேனே, ஏன்னா இன்றைக்கு நாங்கள் இனப்படுகொலை தானே நாங்கள் நினைவு கூறுறோம். இனப்படுகொலை நடந்தது என்று இலங்கை பாராளுமன்றத்தில் சகலருக்கும் விளங்கக்கூடிய மொழியில பேசினது நான் தான் முதலாவது, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே பேசினது, சரிதானே? அப்போ ஒரு இடத்துலையும் இனப்படுகொலை நடக்க இல்லை என்று நான் சொன்னது கிடையாது. ஒரு ஒரு அதாவது இல்லை, ஒரு இடத்துலையும் நான் சொன்னது கூட கிடையாது. இன்னொரு அதோட சேர்த்து சொல்கிறார்கள், அதை சொன்னோடனே இல்லை இல்லை இனப்படுகொலைக்கான ஆதாரம் போதாதுன்னு சொன்னீர்கள். அப்படி கூட நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. அது நான் சவால் வர்றேன், எங்கேயாவது நான் அப்படி சொல்றேன், அப்படி கூட சொன்னதில்லை. இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் ஏராளமாக தாராளமாக இருக்குது. ஆனால் சர்வதேச குற்றங்கள்ல மற்ற எந்த குற்றத்துக்கும் தேவையில்லாத ஒரு தேவைப்பாடு இந்த குற்றத்துக்கு இருக்கு. மன எண்ணம் நோக்கத்தையும் நிரூபிக்க வேணும். அதைத்தான் நாங்கள் எல்லாரும், நான் மட்டும் இல்லை, நவநீதம் பிள்ளை அம்மா சொல்லியிருக்கிறா, ஆஹ் இளவரசர் ஜெயித் சொல்லியிருக்கிறார், சர்வதேச நிபுணர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறோம், மாட்டி ஆட்டிசாரி சொல்லியிருக்கிறார், தருஸ்மன், சூகா, ரட்னர் எல்லாருமே சொல்லியிருக்கிறோம். இனப்படுகொலையை ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறதுக்கு வழிகின்றால் அதுக்கு மன எண்ணத்தையும் நிரூபிக்க வேணும், அதை கவனமாக கையாளுங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் சர்வதேச குற்றங்கள் பல இருக்குது. துன்புறுத்தல் ஒன்று இருக்குது, பர்சிக்யூஷன். அப்படி இனப்படுகொலைக்கு சமமாக அல்லது அதை விட கொஞ்சம் குறைந்து நிறைய குற்றங்கள் இருக்குது, போர்க்குற்றங்கள் இருக்குது, மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள் இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு குற்ற எண்ணத்தை நிரூபிக்க வேண்டிய தேவை இல்லை, அதை நாங்க செய்ய வேணும். அதை செய்யாமல் விட்டுட்டு நிரூபிக்கிறதுக்கு மிகவும் கஷ்டமா இருக்கு. இந்த இந்த ஒரு கூறால, சாட்சியங்களால இல்லை, அதை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று சிலர் துடியா துடிக்கிறோம். அது என்னன்னு தெரியாது. அது எங்களை சமூகத்துக்கு ஆஹ் தீமையை கொண்டு வர ஒரு விஷயம். நாங்கள் நிரூபிக்கக்கூடிய எல்லாத்தையும் நிரூபிச்சு கொண்டு போகணும். இறுதியில இனப்படுகொலையை நாங்கள் நிரூபிக்கக்கூடியதா இருக்கு.